சேரெல்லாம் காலி. அதுக்கு ஒரு அம்மா சொல்லுது, நாங்கெல்லாம் பார் சேரெல்லாம் கரெக்டா இருந்த இடத்துல இருந்து உடைக்கல, ஆள் வந்தா தானே உடையறதுக்கு, ஆளே வரலையே, எங்க இருந்து உடையாது? இவங்களுக்கு பேச முடியலன்ட்டு ஒரு வாடகை வாய்க்கு பொட்டி கொடுத்துட்டு ஒரு பிசுறு, அந்த பிசுறு டெய்லி கத்தி நிக்குது. யாருன்னு தெரியும் உங்களுக்கெல்லாம்? யாரு? ஆஹ் அருவார் அண்ணன் சொல்லிட்டாரு, என் தம்பி சொல்லிட்டாங்க. யாரு யாரு? நாம யாரு? தவெக. நாம யாரு? தவெக. அந்த பிசுறு பொழுது விஞ்சவன நம்ம எல்லாம் என்ன பண்ணோம்? சாமி படத்தை பார்ப்போம், இல்லையா கையை தேய்ச்சிட்டு இப்படி பார்ப்போம், இல்லையா குழந்தைங்க இருந்தா கூப்பிட்டு பார்ப்போம். இந்த பிசுறு என்ன தெரியுமா பண்ணுது? டெய்லி என் தளபதி போட்டோவை வச்சு பாக்குது. ஏன் தெரியுமா? பொட்டி வாங்கிச்சு அது. இந்த பொட்டி உன்கிட்ட இருக்கணும்னா நீ இந்த போட்டோ ஒண்ணு குத்துக்கிற பாரு, இந்த போட்டோல இருக்கிறவரை நீ திட்டணும், இல்லைன்னா அந்த பொட்டியை நான் வாங்கிடுவேன் அப்படின்னு மேல இருந்து போன் வந்து நேக்குது. நான் கேக்குறேன், பிசுறு உனக்குதான் பேச தெரியும் பேசுறியா? என் அக்காங்க தங்கச்சிங்க எல்லாம் விட்டா கலர் கலரா கலர் கொடுப்பாங்க. விட்டா நாங்களாம் அதெல்லாம் பேச மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு வந்து ஒரு கட்டுப்பாடுன்னு ஒண்ணு இருக்குது, நாங்க அதெல்லாம் பேச மாட்டோம். ஆனா ஊனா தமிழ் தேசியம், ஈழ தமிழர், நான் பிரபாகரன் கூட போய் உக்காந்துட்டியா? நான் கேக்குறேன், என்ன தமிழ் தேசியம், என்ன ஈழ தமிழருக்காக என்ன செஞ்சீங்க முதல்ல அத சொல்லுங்க. ஏன்னா அவங்க அங்க இருக்கும் போது இங்க நீங்க அவங்களுக்கு தளவாட பொருள் எதுனா இங்க இருந்து அனுப்பி ஜெயிலுக்கு போனீங்களா? தேச துரோகிக்கு உதவி பண்ணீங்க ஜெயிலுக்கு போனீங்களா? இல்ல உணவு பொருள் ஏதாவது கொடுத்து ஜெயிலுக்கு போனீங்களா? ஈழ தமிழருக்காக போராடுங்களா? ஒண்ணுமே பண்ணல. பதினஞ்சு வருஷம் கட்சி வளர்த்துட்டாரு. வளர்த்து திரள் நிதி திரள் நிதின்னு சொல்லி தொண்டன் காசை துளுகுன்னு தரமணில தன் பிள்ளைகளை இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வச்சுக்கிறாரு அந்த பிசுறு. இது என்ன நியாயம் இது? நீங்க போய் இந்த மாதிரி இதுல.